Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு சைஸ் பாடி மெஷர்மெண்ட் நேரடி அளவெடுத்து கட் பண்ணி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் அந்த ஸ்பெஷல் வீடியோ. நீங்கள் நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு பார்க்குறேன், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி விட்டுருங்க. அப்போ தான் நம்ம ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், ப்ளவுஸ் கட் பண்ணுறது தேவையான அளவு என்னென்னு பாருங்கள். லென்த்து பதினஞ்சு, ஷோல்ட்ரு பதினாறு, அப்பர் செஸ்ட்டு நாற்பத்தி மூணு, மிடில் செஸ்ட்டு நாற்பத்தி பளவு வந்து நாற்பத்தி ஒன்று, ஆம்கோல் வந்து பத்தரை இன்ச் பத்தொம்போதரை இன்ச்சு, ஸ்லீவோட லென்த்து பாருங்கள் பத்து இன்ச்சு, ஸ்லீவோட ரவுண்டு பதிமூணு இன்ச்சு, ஃப்ரண்ட் நெக்கு எட்டு, பேக் நெக்கு பத்து, மிடி மெயின் டாட் வந்து பதினோரு இன்ச்சு. சரிங்களா? ஷோல்டர்லேருந்து மெயின் டாட்டு, அந்த மெயின் டாட்லேருந்து அதோட பட்டியோட ஜாயிண்ட் வரைக்கும் லென்த்து மூன்றரை இன்ச்சு. இந்த அளவில் வச்சு நம்ம ப்ளவுஸ் கட் பண்ணிடலாம். வாங்க, ஃபஸ்ட்டு பாருங்கள், நான் பேக் சைடு தான் கட் பண்ணி எடுக்க போகிறேன். கீழ் பக்கம் பாட்டம் ஃபோல்டிங் மடிச்சு தைக்கிறதுக்காக ஒரு ஒன்றரை இன்ச்சு கேப் போட்டு ஸ்ட்ரைட் லைன் போட்டுருங்க. ப்ளவுஸோட லென்த்து பாருங்கள் பதினஞ்சு இன்ச்சு, பதினஞ்சு இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிடுங்க. அதிலிருந்து தையலுக்காக அரை இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு மார்க்லேயும் ஸ்ட்ரைட் லைன் போட்டுருங்க எப்போதும் போல். அடுத்து பாருங்கள், ஷோல்டரோட ஃபுல் லென்த்து பதினாறு இன்ச்சு, அதை ரெண்டாக பிரிச்சுருங்க. எட்டு இன்ச்சு பாருங்கள், எட்டு இன்ச்சில் மார்க் பண்ணிட்டேன். ஃபுல் லென்த்து பதினாறு. இந்த சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு செஸ்ட்டு, அப்ப அப்பர் செஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு இன்ச்சு, ஒன்றே கால் இன்ச்சு மைனஸ் பண்ணிடுங்க. பாருங்கள், நாற்பத்தி மூணு அப்பர் செஸ்ட்டு. சரிங்களா? ஷோல்டர் அகலம், கழுத்து அகலம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணே கால் இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிடுங்க. மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா மூணே கால் இன்ச்சு வச்சுருப்போம். கீழ் பக்கம் பார்த்தீங்கன்னா கால் இன்ச்சு சேர்த்து மூன்றரை வச்சு மார்க் பண்ணிடுங்க. பேக் நெக் இறக்கம், பேக் நெக் இறக்கம் பார்த்தீங்கன்னா பத்து இன்ச்சு. பாருங்கள், இதிலேருந்து கிராஸ் எடுத்திங்கன்னா இதிலேருந்து இந்த பக்கம். சரிங்களா? பாருங்கள், இந்த இடத்துல கரெக்டாக பத்து இன்ச்சு வச்சு பாருங்கள், பத்து இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிவிட்டு அதிலேருந்து கால் இன்ச்சு மேல் பக்கம் தையலுக்காக மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு கால் இன்ச்சு தையலுக்காக மார்க் பண்ண பார்த்தீங்களா, அதில் ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுடலாம். அதே மாதிரி இந்த பக்கம் மூன்றரை இன்ச்சு மார்க் பண்ணியிருப்போம், அதுலேயும் ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு பாக்ஸ் மாதிரி மார்க் பண்ணிடுங்க. பேக் நெக் வந்து ரவுண்டு, இந்த வளைவு ஸ்கேல் எடுத்து ரவுண்டு ட்ரா பண்ணி விட்டுடலாம். அடுத்து பாருங்கள், ஷோல்டர் அகலம் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். ஆறே முக்கால் இன்ச்சு இருக்குது. அதே ஆறே முக்கால் இன்ச்சை கீழ் பக்கம் வச்சு மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுடலாம். பாருங்கள், அப்பர் செஸ்ட்டு நாற்பத்தி மூணு. நம்ம நார்மல் ப்ளவுஸுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அப்பர் செஸ்ட்டை ஆறாக டிவைட் பண்ணுவோம். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய சைஸ். அதனால் என்ன பார்த்தீங்கன்னா ஸ்லீவோட ரவுண்டை தான் நம்ம பார்க்க பண்ணணும். ஸ்லீவோட ரவுண்டு பார்த்தீங்கன்னா பதிமூணு இன்ச்சு, பதிமூணு ரெண்டாக பிரிச்சிருங்க, ஆறரை இன்ச்சு வரும். இதிலிருந்து பார்த்தீங்கன்னா ரெடி அளவு ஆறரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிடுங்க.
அடுத்து பாருங்கள், ஆறரை இன்ச்சு மார்க் பண்ணிட்டோம். இதுக்கு ரெண்டு கேப் இருக்கும் பாருங்கள், ஆறே கால் இருக்குது. அதில் ஒரு பாயிண்ட் வச்சுட்டு மூணு ஒரு பாயிண்ட் வச்சு மார்க் பண்ணிடுங்க. இந்த இடத்துல ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா மூணு ஒரு பாயிண்ட் வச்சுருப்போம். அதே மூணு ஒரு பாயிண்ட்டை இந்த பக்கம் வச்சு மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணியாச்சு. அடுத்து பாருங்கள், மார்பு அளவு கண்டுபிடிக்கிறதுக்கு அப்பர் செஸ்ட்டு நாற்பத்தி மூணு ப்ளஸ் நாலு நாற்பத்தி ஏழு. இதை நாலாக பிரிச்சுருங்க. பதினொன்னே முக்கால் வரும். பதினொன்னே முக்கால் வரும். அந்த பதினொன்னே முக்காலை அப்படி இந்த இடத்துல வச்சு மார்க் பண்ணிடலாம். பாருங்கள், பதினொன்னே முக்கால் வச்சு மார்க் பண்ணிட்டேன். அதே மாதிரி கீழ்ப்பக்கமும் பதினொன்னே முக்கால் வச்சு மார்க் பண்ணிடுங்க. இது வந்து ஃப்ரண்ட் கேப்பு ப்ளவுஸு, அதனால் கீழ்ப்பக்கம் பார்த்தீங்கன்னா இடுப்பை மார்க் பண்ணக்கூடாது. எப்போதுமே மேலே எவ்வளோ வைக்கமோ அதே அளவு கீழே வச்சிடணும். சரிங்களா? பாருங்கள், இந்த ரெண்டு மார்க்கையும் ஸ்ட்ரைட்டெல்லாம் மார்க் பண்ணிவிட்டு இதையும் மார்க் பண்ணிடுங்க. இது எக்ஸ்ட்ரா துணிக்காக. சரிங்களா? இது பெரிய சைஸ்னால இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த மார்க்கு, இந்த மார்க்கு, இந்த மார்க்கு, சரிங்களா? மூணு மார்க்குக்கும் சேர்த்த மாதிரி ஒரு ரவுண்டு ட்ரா பண்ணி விட்டுடலாம். மார்க் பண்ணியாச்சு. இப்போ நாமக்கு நமக்கு பார்த்தீங்கன்னா ஆம்கோல் வந்து பத்தொம்போது இன்ச்சு, பத்தொம்போதில் பாதி பார்த்தீங்கன்னா ஒம்போதரை. இதில் வந்து ஒம்போதரை வருதா அப்படிங்கிறத செக் பண்ணிடலாம். பாருங்கள், நமக்கு கரெக்டாக ஒம்போதரை இன்ச்சு வந்துருச்சு. சரிங்களா? இப்போ வந்து நம்ம வந்து கரெக்டாக மார்க் பண்ணிட்டோம். இப்போ நம்ம அடுத்து பேக் சைடு பார்த்தீங்கன்னா டாட்டுக்கு மார்க் பண்ணிடலாம். சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு மார்க் பண்ணி ஒரு இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு இது கேப் எவ்வளோ இருக்கும் பாருங்கள், பத்தே முக்கால் இருக்குது. அதை அப்படியே டேப்பை ரெண்டாக மடிச்சுட்டு நடு சென்டரில் மார்க் போட்டுருங்க. இது லென்த்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு இன்ச்சு, அதனால் நம்ம ஒரு மூன்றரை இன்ச்சு டாட் மார்க் பண்ணிடலாம். மார்க் பண்ணிவிட்டு பாருங்கள், ஸ்ட்ரைட் லைன் போட்டு இந்த பக்கம் ஒரு கால் இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு கால் இன்ச்சு மார்க் பண்ணிடலாம். பாருங்கள், பேக் சைடு வந்து கம்ப்ளீட்டாக மார்க் பண்ணிட்டோம். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். பேக் நெக்கு இறக்கமும் கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த இடத்துல ஒரு மார்க் போட்டுருங்க. கீழ்பக்கம் மடிச்சு தைக்கிறதுக்கும் ஒரு மார்க் போட்டுருங்க. பாருங்கள், எவ்வளோ நச்சுன்னு எடுத்துருக்கோம் பாருங்கள். Back side shape round shape எவ்வளோ நீட்டாக வந்துருக்கு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்லீவ் கட் பண்ணி எடுத்துடலாம்.
ஸ்லீவ் கட் பண்ணுறது பாருங்கள், எப்போ மாதிரி தான் இதை கட் பண்ணியிருப்போம். அதை அப்படியே ஆப்போசிட்டாக திருப்பி போட்டுருங்க. சரிங்களா? இதை நாலாக ஃபோல்டிங் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்லீ ஆம்கோல் ரவுண்டு வந்து அகலமான அகலம் கொண்டு இந்த கிளாத் பத்துமா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் பாருங்கள். ஆம்கோல் வந்து பத்தொம்போது, அதை ரெண்டாக பிரிச்சுருங்க. ஒம்போதரை இன்ச்சு, ஒரு இன்ச்சு மைனஸ் பண்ணிடுங்க. சரிங்களா? எட்டரை இன்ச்சு வரும். ப்ளஸ் ஒரு இன்ச்சு ஏற்றுக்கோங்க. ஒம்போதரை இன்ச்சு இந்த இடத்துல வரணும் நமக்கு. சரிங்களா? பாருங்கள், ஒம்பதே கால் வருது. ஒரு கால் இன்ச்சு சேர்த்துக்குவோம். பாருங்கள், கரெக்டாக நமக்கு ஒம்பதுலேருந்து வந்துருச்சு. இந்த இடத்துல விரலை வச்சு நல்லா நீ விட்டுருங்க. நம்ம லைனிங் ப்ளவுஸ்னால் எப்போதும் போல் பார்த்தீங்கன்னா அடிச்சு திருப்பதுக்கு கீழ் பக்கம் ஒரு அரை இன்ச்சு கேப் போட்டால் போதும். ஸ்ட்ரைட் லைன் போட்டுருங்க. ஸ்லீவோட லென்த்து பாருங்கள், நமக்கு பத்து இன்ச்சு. பாருங்கள், கரெக்டாக பத்தில் ஒரு மார்க் பண்ணிடுங்க. அதுலேருந்து தையலுக்காக அரை இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணிடுங்க. பத்து இன்ச்சு நீளம். இந்த ரெண்டு மார்க்லேயும் ஸ்ட்ரைட் லைன் போட்டுடலாம். அடுத்து பாருங்கள், ஸ்லீவோட ரவுண்டு பதிமூணு இன்ச்சு. பதிமூணில் பாதி ஆறரை, ஆறரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிட்டேன். அடுத்து பாருங்கள், ஆம்கோல் வந்து பத்தொம்போது, அதில் பாதி பார்த்தீங்கன்னா ரெண்டாக பிரிச்சிங்கன்னா ஒம்போதரை, ஒரு இன்ச்சு மைனஸ் பண்ணால் நமக்கு எட்டரை இன்ச்சு. சரிங்களா? அந்த எட்டரை இன்ச்சு இந்த இடத்துல வைங்க. பாருங்கள், எட்டரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிட்டேன். எட்டரையில் பாதி நாலே கால், அந்த நாலே காலை இங்கேருந்து வைக்கணும். இதுதான் நமக்கு ஆம்கோல் இறக்கம். சரிங்களா? நாலே கால் வச்சு மார்க் பண்ணிட்டேன். அடுத்து பாருங்கள், இந்த மார்க்லேருந்து இந்த மார்க்கு ஸ்ட்ரைட் லைன் போட்டுட்டுலாம். அதே மாதிரி எக்ஸ்ட்ரா துணிக்காக இந்த பக்கம் ஒரு மார்க் பண்ணி விட்டுருங்க. இது பெரிய சைஸ்னால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இந்த மார்க்லேருந்து இந்த மார்க்குக்கு வளைவு ட்ரா பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி வளைவு ட்ரா பண்ணி விட்டுருங்க. நீங்கள் முத முத இந்த வளைவு ட்ரா பண்ணும்போது ஒரு மாதிரி இருக்கும். நீங்கள் இதே மாதிரி தொடர்ச்சியாக மார்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மார்க் போட்டு பழகிடும். சரிங்களா? இப்போ இந்த இடத்துல ஒம்பதரை வருதா அப்படிங்கிறத செக் பண்ணிடலாம். பாருங்கள், டேப்பை வச்சு இப்படி அளந்துட்டே வாங்க. பாருங்கள், நமக்கு கரெக்டாக ஒம்பது இன்ச்சு இடத்துல வந்துருச்சு. மார்க் பண்ணிட்டேன். இப்போ நம்ம பேக் சைடு வந்து கட் பண்ணி எடுத்துருப்போம். பாருங்கள், இந்த இடத்துல அரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இந்த இடத்துல சிசர் மார்க் இருக்குது. அவங்களுக்கு வந்து கரெக்டாக வருதா செக் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், இந்த கிளாத்தை வந்து இழுக்கக்கூடாது. பாருங்கள், நமக்கு கரெக்டாக இந்த சிசர் மார்க்கும் இந்த மார்க்கும் கரெக்டாக வந்துருச்சு. நம்ம வெட்டினது வந்து கரெக்டுன்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ நம்ம ஸ்லீவ் கட் பண்ணி எடுத்துடலாம். அதே மாதிரி இந்த பக்கம் ஒன்றரை இன்ச்சு கேப் போட்டிருப்போம். இதுலேயும் கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த இடத்துல சிசர் மார்க் போட்டுருங்க. இதுலேயும் சிசர் மார்க் பண்ணிட்டுருங்க. இந்த இடத்துலையும் சிசர் மார்க் போட்டுடலாம். சரிங்களா? ஸ்லீவை ஓப்பன் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் கவர் தட்டு கட் பண்ணி எடுத்துடலாம்.
இதுதான் ஸ்லீவோட ஃப்ரண்ட் சைடு. சரிங்களா? பாருங்கள், இந்த இடத்துல ஜாயின் பண்ணுறதுக்கு இந்த கிளாத் எப்படி வச்சுக்கோங்க. ஒரு கரெக்டாக ஒரு கால் இன்ச்சு தையல் போடுற அளவுக்கு உள்ளே வச்சுட்டு பாருங்கள், இந்த இடத்துல சிஸ்டம் மார்க் பண்ணிவிட்டு இதை ஸ்ட்ரைட் பண்ணிட்டுலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் ஜாயின் எடுக்கணும். சரிங்களா? பாருங்கள், ஸ்லீவ் வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். நம்ம பேக் சைடும் கட் பண்ணி எடுத்துட்டோம். அடுத்து நம்ம ஃப்ரண்ட் கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், நமக்கு அப்பர் செஸ்ட் வந்து நாற்பத்தி மூணு, மிடில் செஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு. வித்தியாசம் பார்த்தீங்கன்னா நமக்கு நாலு இன்ச்சு கிட்டே இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம இதை வந்து கிளா கிராஸில் பண்ணணும். சரிங்களா? கிராஸ் கட்டிங் பண்ணணும். கிராஸ் கட்டிங் எப்படி பண்ணுறது பார்க்கலாம். பாருங்கள், இந்த இடத்துல இப்படி இழுத்து பாருங்கள், இது கிராஸு, இந்த இடத்துல இது கிராஸு. சரிங்களா? இந்த கிளாத் மேலே இந்த மாதிரி கிராஸை பேக் சைடை கரெக்டாக எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், பேக் பீஸ் எடுத்து வச்சுட்டு பாருங்கள், பேக் இந்த இடத்துல இருக்குது. இதுக்கு நேராக ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணிடுங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட் நெக்குகளையும் ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணி விட்டுருங்க. மார்க் பண்ணி விட்டுட்டோம். இப்போ நம்ம பேக் சைடு எப்படி இருக்கோ அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த இடத்துல ஒரு சிஸ்டம் மார்க் பண்ணி விட்டுருங்க. அடுத்து பாருங்கள், இது வந்து ப்ளவுஸோட உயரத்தை மார்க் பண்ணி விட்டுட்டோம். இப்போ நம்ம பேக் பீஸ் அப்படியே எடுத்துடலாம். பாருங்கள், சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு கேப் போட்டிருப்போம். இதையும் மார்க் பண்ணி விட்டுடலாம். ஷோல்டருக்காக ஒரு அரை இன்ச்சு தையல் தான் விட்டுருப்போம். இதையும் மார்க் பண்ணி விட்டுடலாம். அடுத்து பாருங்கள், மெயின் டாட்டோட லென்த்து பதினோரு இன்ச்சு. பாருங்கள், இது வந்து ரெடி அளவு. ரெடி அளவில் வந்து கரெக்டாக பதினோரு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிடுங்க. அதிலிருந்து இறக்கம் பார்த்தீங்கன்னா ரெடி அளவு மூன்றரை இன்ச்சு. சரிங்களா? பாருங்கள், இதுலேருந்து ரெடி அளவு மூன்றரை இன்ச்சு. அதிலிருந்து தையலுக்காக கால் இன்ச்சு ஒரு பாயிண்ட். சரிங்களா? மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணிடலாம். மார்க் பண்ணியாச்சு. ஃப்ரண்ட் நெக் இறக்கம் எவ்வளோன்னு பாருங்கள். ஃப்ரண்ட் இறக்கம் எட்டு இன்ச்சு. இது வந்து கிராஸ் எடுத்தால் நான் கிராஸாக தான் மார்க் பண்ணுறேன். பாருங்கள், எட்டு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிடுங்க. அதுலேருந்து கால் இன்ச்சு தையலுக்காக மார்க் பண்ணிடுங்க. கால் இன்ச்சு தையலுக்காக மார்க் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணிடலாம். கழுத்து அகலம் மூணே கால் வச்சோம். இந்த இடத்துல நமக்கு மூன்றரை இன்ச்சு இருக்கணும். சரிங்களா? கால் இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணிவிட்டு ரவுண்ட் ஸ்கேல் எடுத்து ரவுண்ட் பண்ணி விட்டுடலாம்.
பாருங்கள், ரவுண்ட் பண்ணியாச்சு. அடுத்து பாருங்கள், நமக்கு கிராஸ் வந்து எடுக்கணும். இந்த இடத்துல ரெண்டு இன்ச்சும் அதே மாதிரி பாருங்கள் சைடில் ரெண்டரை இன்ச்சு எடுத்துக்கோங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது வந்து அப்பர் செஸ்ட் வந்து நாற்பத்தி மூணு பெரிய சைஸு. அதனால் இந்த பக்கம் அரை இன்ச்சு வெளியே கொண்டு வரணும். சரிங்களா? பெரிய சைஸுக்கு மட்டும்தான் அரை இன்ச்சு வெளியே வரணும். பாருங்கள், இந்த மார்க்லேருந்து அரை இன்ச்சு மட்டும், சரிங்களா, வெளியே மார்க் பண்ணிட்டேன். இந்த அரை இன்ச்சு வெளியே மார்க் பண்ண பார்த்தீங்களா, இதில் இருந்து இந்த கழுத்து அகலத்தை அப்படி வைக்கலாம். பாருங்கள், மூணே கால் இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிட்டேன். பெரிய செஸ்ட்டு, அதாவது அப்பர் செஸ்ட்டு நாற்பத்தி மூணு இருக்கனால இதோட டாட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு இன்ச்சு வைக்கணும். போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாற்பது சைஸ்க்கு ரெண்டுக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக வச்சுருப்போம். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிடுங்க. இந்த பக்கம் ரெண்டு இன்ச்சு, அந்த பக்கம் ரெண்டு இன்ச்சு. சரிங்களா? மார்க் பண்ணிட்டோம். பாருங்கள், ஃப்ரெஞ்ச் கேவ் எடுத்து வளைவை ட்ரா பண்ணி விட்டுடலாம். அதே மாதிரி இந்த பக்கமும் மார்க் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், ஃப்ரண்ட் சைடு வந்து மார்க் பண்ணிட்டோம். இப்போ கட் பண்ணி எடுத்துகிட்டு மிச்ச மார்க்லாம் அப்புறம் பண்ணலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு பாருங்கள், இந்த சைடு மட்டும் அந்த கிராஸ் மார்க்லாம் அப்படியே கட் பண்ணி எடுத்துருங்க. பாருங்கள், இது வந்து நல்லா ஒரு ரவுண்டு ஷேப் வளைவாக அப்படி எடுங்க. இந்த டாட் பெரிய சைஸ் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இந்த டாட்டோட லென்த்தையும் அதிகப்படுத்தணும். இந்த ரெண்டு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு பார்த்தீங்கன்னா இதுவும் அகலப்படுத்தணும். இது அகலப்படுத்தினா மட்டும்தான் கப்பு ஷேப் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக வரும். நமக்கு ப்ளவுஸ் வந்து அவங்களுக்கு ஃபிட்டிங்காக உட்காரும். சரிங்களா? இந்த இடத்த வந்து கம்மி பண்ணக்கூடாது, இந்த இடத்த அகலப்படுத்தணும். அதோட பார்த்தீங்கன்னா அப்பர் செஸ்ட்டுக்கும் மிடில் செஸ்ட்டுக்கும் நாற்பத்தி மூணு நாற்பத்தி ஏழு. சரிங்களா? இந்த வித்தியாசம் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் என்ன செய்யணும், நம்ம கிராஸ் கட்டிங் பண்ணணும். சரிங்களா? இதை தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், இந்த இடத்துல சம்மர் பண்ணிவிடுங்க. நடு சென்டரில் சம்மர் பண்ணிவிட்டு நடு சென்டர் மார்க்கில் எப்பவும் போல் இந்த மாதிரி மடிச்சு வச்சுட்டு பாருங்கள், விரல் வச்சு நல்லா நீ விட்டுருங்க. நீ விட்டுட்டு இந்த ஃப்ரண்ட் ஷேப் எப்படி இருக்கோ அதே மாதிரி வளைவாக கட் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், கட் பண்ணி விட்டுட்டு இந்த இடத்துல சிசர் மார்க், அதாவது இந்த ஃபஸ்ட் சிசர் இருக்கோ அதே மாதிரி இந்த பக்கம் மார்க் பண்ணி விட்டுட்டு பாருங்கள், மார்க் இந்த இடத்துல இருக்குது, மெயின் டாட் மார்க்கு. இதுக்கு நேராக கீழ் பக்கம் மார்க் கோட் போட்டு இந்த பக்கம் மார்க் பண்ணிடுங்க, இந்த பக்கம் மார்க் பண்ணிடுங்க. சரிங்களா? இப்போ நம்ம armhole side dot mark பண்ணிட்டுருக்கலாம். இந்த ரெண்டு மார்க் நடுவில் தான் கொக்கி டாட் மார்க் பண்ணணும். சரிங்களா? இது வந்து பெரிய சைஸு. சரிங்களா? நாற்பத்தி மூணு அப்பர் செஸ்ட்டு, மிடில் செஸ்ட்டு வந்து நாற்பத்தி ஏழு. கேப் வித்தியாசம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு இன்ச்சு இருக்குது. அதனால் இதோட கேப் டிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வைக்கணும். இங்கே பாருங்கள், ரெண்டு இன்ச்சு வச்சுருக்கிறேன், இந்த பக்கம் ரெண்டரை இன்ச்சு வைக்கணும். சரிங்களா? இந்த கேப் டிஸ்டன்ஸ் அதிகமாக வந்தால் தான் கப் சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கும், ப்ளவுஸ் வந்து கரெக்டாக உங்களுக்கு ஃபிட்டிங்காக வரும். இதை நீங்கள் எக்காரணத்தை கொண்டு மாற்றிடக்கூடாது. சரிங்களா? இதோட லென்த்தையும் வச்சிடணும், இந்த கேப்பு வச்சிடணும். நாற்பத்தி மூணு சைஸ் அப்பர் செஸ்ட் வந்துருச்சா உங்களுக்கு இந்த சைஸை வந்து அப்படியே வச்சிடணும். சரிங்களா?
அடுத்து பாருங்கள், நம்ம பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒன்று போல் வச்சுருக்கோம். சரிங்களா? இதை வந்து ஒன்று போல் வச்சுருக்கனால ஃப்ரண்ட்டு வந்து கரெக்டாக வருமா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்கு எப்படின்னு பாருங்கள். இடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்று. சரிங்களா? இதை இடுப்பு வைக்கிறதுக்கு நாலாக பிரிக்கணும். சரிங்களா? நாலாக பிரித்தா என்ன எப்படி வரும் பாருங்கள். பத்தே கால், பத்தே கால், பத்தே கால், பத்தே கால். சரிங்களா? ஆனால் நம்ம இடுப்பு ஜாயின் பண்ணும்போது ஃப்ரண்ட்டு பத்தே கால், ரெண்டு பக்கம் பத்தே கால், பேக்கு பத்தே கால் அப்படி வைக்கக்கூடாது. சரிங்களா? ஃப்ரண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒம்பதே கால் வரணும். சரிங்களா? இன்னொரு ஃப்ரண்ட்டு வந்து ஒம்பதே கால் வரணும். சரிங்களா? பாருங்கள், இந்த இடத்துல ஒம்பதே கால் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், மூணே கால். பாருங்கள், நமக்கு அக்யூரேட்டாக ஒம்பதே கால் வந்துருச்சு. சரிங்களா? இந்த மாதிரி ஒம்பதே கால் வந்தால் தான் உங்களுக்கு ஃப்ரண்ட்டு கேப்பு ப்ளவுஸ் வரும். அவங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து ஃபிட்டிங் வந்து பக்காவாக இருக்கும். சரிங்களா? பாருங்கள், பேக்கும் ஃப்ரண்ட்டு கட் பண்ணி எடுத்துட்டேன். இதை ஒன்று மேலே ஒன்று வச்சுட்டு இதுக்கு மேலே வச்சுட்டு தான் நம்ம பட்டி கட் பண்ணணும். பாருங்கள், பெரிய சைஸாக இருந்தாலும் நம்ம வந்து இந்த பக்கம் எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடாது, இந்த பக்கம் தான் எக்ஸ்டெண்ட் பண்ணணும். சைடை பார்த்தீங்கன்னா ஒன்று போல் ஜாயின் பண்ணணும். சைடை ஒன்று போல் ஜாயின் பண்ணால் தான் கையிலேருந்து இடு இடுப்புலேருந்து கை வரைக்கும் தையல் வந்து நேராக ஸ்ட்ரைட்டாக இருக்கும். ப்ளவுஸ் வந்து பர்ஃபெக்டாக உட்காரும். சரிங்களா? அடுத்து நம்ம பட்டி கட் பண்ணிடலாம். பாருங்கள், கட் பண்ணி பட்டி கட் பண்ணுறது கிளாத் வந்து தேவை இல்லை, கம்மியாக இருக்குது. அதனால் நான் உங்களுக்கு இன்னொரு கிளாத்தில் கட் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், கீழ் பக்கம் மடிச்சு தைக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச்சில் ஸ்ட்ரைட் லைன் போட்டுருங்க. பாருங்கள், ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் கேப் இருக்கும். பாருங்கள், பெரும்பாலும் மேக்ஸிமம் சின்ன சைஸ் தான் நமக்கு வரும். எப்படி மே பட்டி வெட்டுறதுன்னு பாருங்கள். ஃப்ரண்ட்டு கேப் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், ரெண்டு இன்ச்சு இருக்குது. ஒரு இன்ச்சு சேர்த்து மூணு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிடுங்க. இதில் கிராஸ் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், மூணே கால் இன்ச்சு இருக்குது. இந்த இடத்துல மூணே கால் இன்ச்சு மார்க் பண்ணிடுங்க. மூணே கால் மார்க் பண்ணிவிட்டு இந்த இடத்துல மூணு இன்ச்சு வச்சுருப்போம். அதில் அரை இன்ச்சு மைனஸ் பண்ணி ரெண்டரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிடுங்க. பாருங்கள், ஃப்ரண்டோட ஃபுல் லென்த் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், மூணே கால் இன்ச்சு இருக்குது. அந்த மூணே கால் வச்சுட்டு இந்த மூணாவது மார்க்கில் வைங்க. பாருங்கள், பதினோரு இன்ச்சு இருக்குது. இந்த இடத்துல பாருங்கள், இங்கேருந்து பதினோரு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிடுங்க. இந்த இடத்துல ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் எவ்வளோ பேர் இருக்குன்னு பாருங்கள். நமக்கு ரெண்டரை இன்ச்சு இருக்குது. அரை இன்ச்சு சேர்த்து மூணு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிடலாம். பாருங்கள், மூணு இன்ச்சு மார்க் பண்ணிட்டேன். இந்த பெரிய சைஸுக்கு பார்த்தீங்கன்னா வளைவு வந்து ரொம்ப வளைவு எடுக்கக்கூடாது, சும்மா சிம்பிளாக நார்மலாக தான் எடுக்கணும். பாருங்கள் எப்படி எடுக்கணும்னா அரை இன்ச்சு தான் வச்சுட்டு பாருங்கள் கட் பண்ணி எடுத்துட்டேன். பாருங்கள், இதான் ரெடி அளவு. எப்போதுமே ரெடி அளவு அப்படி வைக்கக்கூடாது, ஒரு அரை இன்ச்சு இல்லை கால் இன்ச்சு சேர்த்து தான் வைக்கணும். சரிங்களா?
பாருங்கள், ஃப்ரண்ட் வந்து இந்த பக்கம் இருக்குது. பட்டி வந்து கரெக்டாக கனெக்ட் ஆகுதா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட் ஸ்டார்டிங் பாயிண்டில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு சிசர் மார்க் வந்து எடுத்துருங்க. மூணாவது சிசர் மார்க்கில் வைங்க. பாருங்கள், இந்த இடத்துல முடியுது. இந்த இடத்துல மார்க் பண்ணிவிட்டு அப்படியே உள் பக்கமாக வச்சுருங்க. சரிங்களா? பாருங்கள், இந்த சிசர் மார்க்கும் இந்த மார்க்கும் கரெக்டாக வச்சுட்டு ஃப்ரண்ட் எங்கே இருக்குன்னு பாருங்கள். ஃப்ரண்ட் இந்த இடத்துல இருக்குது. இதில் இருந்து தையலுக்காக எவ்வளோ வேணுமோ மார்க் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த இடத்துல ஒரு சிசர் மார்க் பண்ணிடுங்க. இந்த இடத்துல ஒரு சிசர் மார்க் பண்ணிடுங்க. இதில் ஒரு சிசர் மார்க். இதுதான் ஃப்ரண்ட் சைடு. சரிங்களா? பாருங்கள், பெரிய ப்ளவுஸுக்கு பட்டியை வந்து நீங்கள் லென்த்து கூட்டக்கூடாது. பட்டியை லென்த்து கூட்டிங்கன்னா ப்ளவுஸ் வந்து அப்படியே சுண்டி இந்த பட்டி சைடு சுண்டுக்கிட்டே மேல் பக்கம் தான் வரும். அதனால் பெரிய சைஸ்க்கு மேக்ஸிமம் பட்டி வந்து சின்ன சைஸ் தான் வரும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காக நாற்பத்தி மூணு சைஸ் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி காமிச்சிருந்தேன். பாருங்கள், இவ்வளோ நீட்டாக நம்ம கட் பண்ணி பார்க்கலாம் பாருங்கள். அடுத்து என்னென்னா, நம்ம ஃப்ரண்ட் சைடில் வந்து கவர் தட்டு கட் பண்ணி எடுக்காமல் எடுத்துட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரண்ட் சைடு கவர் தட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். எப்படின்னு பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ரண்ட் சைடு எடுத்துகிட்டு கரெக்டாக அந்த இடத்துல அப்படி வச்சுக்கோங்க. பாருங்கள், கரெக்டாக அந்த மாதிரி வளைவு பண்ணிட்டு ஃப்ரண்ட்டு கவர் தட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், கரெக்டாக ஒரு ஆரஞ்சு கேப்பில் அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க. பாருங்க, ஃப்ரண்ட்டு கவர் தட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ண மறந்துட்டோம். அதனால தான் வீடியோவில் எண்டில் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். சரிங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் தையல் கற்றுருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.